நீங்கள் நினச்ச மாதிரிலாம் வெளியூர் போயிட்டு வந்திருக்கலாம், வெளிநாடு போயிட்டு வந்திருக்கலாம், சொந்த ஊர் போயிட்டு வந்திருக்கலாம், ரெண்டு கார் வாங்கியிருக்கலாம், வேறு ஏதேனும் இடங்கள் வாங்கியிருக்கலாம், பத்திரத்தை மீட்டிருக்கலாம். பல நன்மைகள் உங்களுக்கு நடந்திருக்கலாம். நவம்பர் மாதமும் அது உங்களுக்கு நடக்கட்டும் என்று நான் ஆசீர்வதிக்கிறேன். ஜெய் வராகி. ஆனால் இந்த குரு பகவான் உச்சம் பெற்று பத்தாம் இடத்துக்கு வந்து அமைந்திருக்கிறார். தொழில் மாற்றங்கள் ஏற்பட போகுது எனதருமை துலாம் ராசி அன்பர்களே. தொழிலில் மாற்றம், வேலையில் மாற்றம். ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பேங்க் செக்டரில் இருக்கீங்க. அன்றைக்கி தான் சிட்டி யூனியன் பேங்க்கில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க, ஒரு ஒரு ஜோனல் லெவலில் ஒரு பெரிய ரேங்க்கில் இருக்காங்க. அவங்களுக்கு டார்கெட் கொடுத்துட்டு அதை முடிக்கலை அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டிங்கில் வச்சு ரொம்ப